வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இன்றைக்கி நடந்ததில் மேட்ச் பார்த்தீங்களா, ஆப்கானிஸ்தான் வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா. அந்த மேட்ச் பற்றி தான் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மேட்ச் இப்போ ஆரம்பிக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேட்ச் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எப்படி ஆப்கானிஸ்தான் என்ன பண்ண போகுது எப்படி அப்படின்னு சொல்லி எல்லாமே எதிர்பார்த்தோம். ஃபஸ்ட்டு டாஸ் ஜெயிச்சாங்க ஆப்கானிஸ்தான். ஜெயிச்சோன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணுறோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பங்களாதேஷ், ஆஸ்திரேலியாவில் ஃபஸ்ட்டு தான் பேட் பண்ணாங்க. அவங்க பேட் பண்ணிவிட்டு ஓரளவு கம்மி ஸ்கோராக இருந்தால் நல்லா டிஃபெண்ட் பண்ணி அவங்களுக்கு பவுலர்ஸை வச்சு நம்ம அவுட் பண்ணலாம் டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சாங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கும் அது மாதிரி பண்ணலாங்கிறதுல வந்து அவங்க வந்து ஃபஸ்ட்டு டாஸ் ஜெயிச்சு முதல்ல வந்து பேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து அந்த பிச்சு வந்து அவ்வளோ பேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. என்ன சொன்னால் மார்க்ரம் சொல்லியிருந்தாரு, நாங்கள் வந்து இதில் வந்து பேட் பண்ணுறது டாஸ் நாங்கள் தோத்தது ரொம்ப அதிர்ஷ்டம் எங்களுக்கு. ஏன்னா இந்த டாஸ் ஜெயிச்சிருந்தா நாங்களும் ஃபஸ்ட்டு வந்து பேட் தான் பண்ணியிருப்போம், அப்படி பண்ணியிருந்தா பேட்டே பண்ண முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கும் வந்து அவரே சொல்லியிருக்கிறார் பேட் பண்ணுறது கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா பேட்டர்ஸ்லாம் பெருசாக இல்லை, அவங்க பவுலிங் தான் ஸ்ட்ரென்த்து. ஸோ பேட்டு பேட்ஸ் பே பேட்ஸ்மேன்லாம் நிறைய பேர் நல்ல பேட்ஸ்மேன்லாம் பெருசாக இல்லாதனால அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுப்பாங்க நம்மளுக்கே தெரியும். அதுவும் வந்து இவங்கெல்லாம் வந்து யான்சன்லாம் பார்த்தீங்கன்னா one forty one fifty kilometre ஸ்பீடில் போடுறப்ப இவங்களாம் சுத்தமாக ஃபேஸ் பண்ணவே இல்லை. பேட்டை வைக்கிறாங்க, வச்சாலே டக்குன்னு விக்கெட் போகுது, பவுல்ட் ஆகிறாங்க, கேட்ச் போகுது, ஒன்றுமே பண்ண முடியல அவங்களால பாவம். அதனால் பவர் பிளேலேயே அத்தனை விக்கெட் போயிடுச்சுங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி சிக்ஸ் தான் எடுத்திருந்தாங்க அவங்க. லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஓவர்ஸில் ஃபிஃப்டி சிக்ஸ் எடுத்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபிஃப்டி செவன் சொல்லிட்டு அந்த டார்கெட்டை வந்து சேஸ் பண்ணுறதுக்கு சவுத் ஆஃப்ரிக்கா பேட் பண்ண வந்தாங்க. அவங்க எயிட் பாயிண்ட் ஃபைவ் ஓவர்ஸில் வந்து ஒரு விக்கெட் மட்டும் டிகாக் மட்டும் அவுட் ஆகிட்டாரு. மார்க்ரமும் ஹென்ட்ரிக்ஸும் சேர்ந்து எடுத்துட்டாங்க அதை. ஸோ வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணிடுச்சு. அதான் அதே மாதிரி சப்போஸ் வந்து அவங்க டாஸ் வந்து ஆஸ் சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சுட்டு அவங்க ஃபஸ்ட்டு பேட் எடுத்து பேட்டிங் பேட் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்னு தெரில, ரிசல்ட் தான் மாறி இருக்குமா என்னன்னு தெரில. ஏன்னா அவரே சொல்லியிருந்தாரு அதிர்ஷ்டம்னு சொல்லியிருந்தார். ஏன்னா அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமே கிடையாதுங்க சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு. நிறைய டைம் பார்த்துருக்கோம், நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து மெய்டன் மெய்டன் வேர்ல்டு கப் ஃபைனலுங்க அவங்க. ஏன்னா வந்து இது வரைக்கும் நல்லா நல்ல டீமு நல்ல பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. கில்கிறிஸ்ட் இருந்தப்பயும் சரி, டெவிலியர்ஸ் இவங்கெல்லாம் இருந்தப்ப நல்ல நல்ல பிளேயர்ஸாக இருந்தப்ப கூட அவங்களால என்னவோ அதிர்ஷ்டம் இல்லாமல் போயிடும். ஏன்னா ஒரு தடவை நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு மேட்ச் அப்போ அந்த மழை பெஞ்சப்ப டக்வர்த் லூயிஸ் பிரகாரம் ஒரு பால டுவெண்ட்டி டூ ரன்ஸ் எடுக்கணும்னு வந்ததுங்க அவங்களுக்கு. அதெல்லாம் இம்பாசிபிள், முடியவே முடியாது. இருந்தாலும் டக்வர்த் லூயிஸ்ல அப்படி வந்தது. ஸோ அதிர்ஷ்டம்லாம் போனாங்க. இப்படி நிறையா தடவை சில சமயத்தை நல்லா பேட் பண்ணி விக்கெட்லாம் எடுத்திருப்பாங்க, லாஸ்ட்டு ஒருத்தர் வந்து இருந்து அவுட் பண்ண முடியாமல் அவர் எடுத்திருப்பார். இது மாதிரி அதிர்ஷ்டமே இல்லாமல் போயிருக்கு. இன்னைக்கு அவரே சொல்லியிருக்கிறார் மார்க்கமே, அதிர்ஷ்டம் தான் எங்களுக்கு, அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருந்திருக்குது அப்படின்னா. இல்லைன்னா வந்து அவர் டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் நாங்கள் பேட் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்திருக்கும்னு தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ ரிசல்ட் மாறி இருக்குமா என்னன்னு தெரியல. எப்படியோ எனிவே வந்து அவங்க சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஃபைனல்ஸ் போயிட்டாங்க. அது ஒரு சந்தோஷம் பாவம். இத்தனை வருஷம் போராடி போராடி அவங்க வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு வந்ததே கிடையாது இது வரைக்கும். அவர் அண்டர் நைன்டீன் மார்க்ரம் வந்து கேப்டனாக இருக்கிறப்ப ஒரு தடவை வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் இது மாதிரி ஐசிசி கப்பு வேர்ல்டு கப்பில் வந்து ஒரு வந்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வராங்க. அது வந்து எட்டு மேட்ச் வந்து கண்டினியூஸாக தோக்காமல் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்கங்க.
நம்ம கூட ஒரு மேட்ச் வந்து மழையினால வந்து நடக்காமல் போயிடுச்சு, ஒரு பாயிண்ட் கிடச்சிது. ஸோ ஏழு மேட்ச் தான் விளையாண்டோம். ஆனால் அவங்க எட்டு மேட்ச், இன்றைக்கி மேட்சை சேர்த்து எட்டு மேட்ச் விளையாந்து எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு இங்கே வந்து அன்பீட்டனாக வந்து வந்திருக்கிறாங்க வேர்ல்டு கப் ஃபைனல்ஸ். ஸோ ஒரு மேட்ச் தான் பாக்கி பாக்கி இருக்குது. என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்கன்னா அவங்களால சந்தோஷம் தாங்க முடியல. இத்தனை வருஷம் போராடி இப்போ தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கிறாங்க. அதனால் வந்து இவங்களும் வந்து ரஷீத் கான் வந்து ஒன்றும் வருத்தப்படுறதுக்கோ ஃபீல் பண்ணுறதுக்கோ ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப டிசர்விங்க, ஹேட்ஸ் ஆஃப்ங்க அவங்களுக்கு. ஏன்னா இப்படி வந்து ஒரு சின்ன டீமு இவ்வளோ தூரம் வந்து செமிஃபைனல்ஸ்க்கு வந்ததே பெரிய விஷயம் அவங்களுக்கு. ஏன்னா பங்களாதேஷ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக நைன்டி நைன்லேருந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டே இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து ஃபைனல்ஸோ செமிஃபைனல்ஸோ எதுவுமே வந்தது கிடையாது அவங்கெல்லாம். ஸோ அது மாதிரி இருக்கிறப்ப இவங்க வந்து ஒரு கத்துக்குட்டி டீமாக இருந்துட்டு பெரிய லெவலில் இருந்தாமல் ஒரு பிளே கிரவுண்டில் கூட கிரவுண்ட்லாம் கூட இல்லை, இந்தியாவில் தான் வந்து ப்ராக்டிஸ்லாம் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி லெவலில் ஒருத்தவங்க வந்து கிரிக்கெட்னா என்னன்னு கற்றுக்கிட்டு இந்த அளவு விளையாந்து இந்த அளவு வந்தது, அதுவும் பெரிய டீம் நியூசிலாந்து ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சதே டிஃபீட் பண்ணிட்டு வந்ததே ஒரு வேர்ல்டு கப் ஜெயிச்ச மாதிரி தான் அவங்களுக்கு. அதனால வந்து அவர் வந்து வருத்தப்பட தேவையில்லை. ஃபர்தராக இந்த அளவு பவுலிங்ல நல்லா வந்து பெரிய பெஸ்ட்டு பவுலர்ஸ் வச்சிருக்கோமா, அதே மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பேட்ஸ்மேனும் நெக்ஸ்ட்டு கொண்டு வந்துருவாங்க பாருங்களா. இவங்களும் வந்து ஒரு பெரிய டீமாக நல்லா ஆயிடும். இப்போ இந்தியா ஆஸ்திரேலியா மாதிரி அதுவும் ஒரு பெரிய டீமாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை. ஆனால் இதே ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ஐசிசி வந்து இந்த ஷெட்யூல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா. அதில் வந்து எப்படின்னா ஒரு ஒரு டீம் விளையாண்டு முடிச்சுட்டு அடுத்த கே கேப் எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்குங்க. எப்படின்னா இப்போ வந்து எல்லாம் வந்து குட்டி குட்டி ஐலாண்டு தான் எல்லாம். ஒரு ஐலாண்ட்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு விளையாட போகணும்னா இமிக்ரேஷனு விசா ப்ராசஸ்லாம் பண்ணிட்டு தான் போகணும். அதுக்கும் லேட் ஆகிடும். சமயத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா மழை பெய்யுது சொல்லி போ கேமில் விளையாட்டுலாம் வந்து லேட் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப அதை முடிச்சுட்டு போகிறப்ப ஃப்ளைட் கரெக்டாக இருக்கணும் அந்த டயத்தில். அப்படி ஃப்ளைட் பிடிச்சி போனாலும் இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகணும். போன உடனே என்ன ஆகுதுன்னா அங்கே பேக்கேஜ்லாம் சரியாக வராத சமயத்தை போய் நிற்பாங்களா, பேக்கேஜ் வரலன்றவாங்களாம். ஸோ அதெல்லாம் இல்லாமல் எப்படி இவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவோம்? ஸோ ப்ராக்டிஸ் கூட பண்ண முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டம் இருக்குது. இப்படி இப்போ அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் மேட்ச் முடிச்சதுக்கப்புறம் இவங்க டிரினிடாட் போகணும். போகிறப்ப என்னாச்சுன்னா ரொம்ப four hours five hours late flight. அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க அந்த கிரவுண்டில் எப்படி இருக்குது என்னன்னு கூட ப்ராக்டிஸ் கூட பண்ணவே இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ரஷீத் கான் பேட்டி கொடுக்குறப்ப அதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் கூட சொல்லலைங்க. அவர் எங்களுக்கு பண்ண முடியல போகணும் எந்த குறை ஒரு எக்ஸ்கியூஸ் எதுவுமே சொல்லவே இல்லை. நாங்கள் நல்லா விளையாடல, பேட் பண்ண முடியல, அவங்க வந்து நல்லா பேட் பண்ணாங்க, வின் பண்ணிட்டாங்க சொல்லி அவங்களுக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணி விஷ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ரொம்ப டீசெண்டாக பேசிக்கிறாரு ரஷீத் கான், ரொம்ப பாராட்டணும். ஸோ இந்த அளவு வந்ததே வந்து நம்ம கண்டிப்பாக அவருக்கு வந்து கண்டிப்பாக பாராட்டு தெரிவிக்கணுங்க. ஸோ சவுத் ஆஃப்ரிக்காவும் பாவம் ஃபஸ்ட் டைம் வந்து வேர்ல்டு கப் வந்தது, அதுவும் தான். அப்புறம் வந்து இன்னொன்று என்னென்னா தலிபான் கவர்மெண்ட் வந்து ஆப்கானிஸ்தான் தலிபான் கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு வந்து இது விஷ் பண்ணியிருக்கிறாரு, thank பண்ணியிருக்கிறாங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு. என்னன்னு சொன்னால் முக்கியமாக அவங்க வந்து சரியான கிரவுண்டெல்லாம் கிடையாதுங்க ஆப்கானிஸ்தானில். ஸோ அவங்க பிளேயர்ஸ் எல்லாமே நம்ம இந்தியன் கவர்மெண்ட் தான் வந்து கிரவுண்டெல்லாம் கொடுத்து நம்ம கிரவுண்டில் தான் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாம் ப்ராக்டிஸ் நம்ம கொடுக்குறோம், அவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுறது எல்லாமே உண்டு. அடுத்தது வந்து கார்பரேட் ஸ்பான்சர்ஷிப் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு, அது ஒன்று. அடுத்தப்பல வந்து அவங்க கந்தஹார் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆப்கானிஸ்தானில் அந்த கந்தஹாரில் வந்து பெரிய கிரிக்கெட் கிரவுண்ட் வந்து கட்டிகிட்டு இருக்காங்களாம். அதுக்கும் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஃபினான்ஷியலாக வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க.
கொடுத்துருக்குறாங்க. அதனால அதனால தான் வந்து அவங்க பிளேயர்ஸை நல்லா வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தலிபான் கவர்மெண்ட் வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு வந்து thank பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளோதாங்க விஷயம். இப்போ வந்து சவுத் ஆஃப்ரிக்கா ஃபைனல்ஸ் போயிடுச்சு. இன்றைக்கி மேட்ச்சில் வந்து நம்மளும் இங்கிலாந்தும் விளையாடுறோம் செமிஃபைனல்ஸில். விளையாடுறப்ப மழை கொஞ்சம் பெய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடக்கும்னு தெரியல. அது மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் யார் ஃபைனல்ஸ் போகிறான்னு சொல்லி பார்ப்போம். ஆப்வியஸாக நம்ம இந்தியா வந்து போகணும் தான் நம்ம ஆசைப்படுவோம். எப்படி சொல்லி நம்ம மேட்சை வந்து பார்க்கலாம். அதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.